நம்மளுக்கு ஹேர் ஃபால் எதனால இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, மெயினாக வந்து நம்மளுக்கு ஒழுங்காக தலையை வந்து பராமரிக்கல அப்படிங்கும் போது நம்மளுக்கு டேண்ட்ரஃப் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு முடி கொட்டுதல் வந்து இருக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து அயன் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து மொதல் ஹேர் ஃபால் தான் நம்மளுக்கு ஆக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு ஹெச்பி கம்மியாக இருக்குது, நம்மளுக்கு போதுமான அயன் சத்து நம்ம உடம்புல இல்லை அப்படின்னா மொத்த சிம்டம்ஸ் நம்மளுக்கு என்ன காமிக்கும் அப்படின்னா ஹேர் ஃபால் தான் நம்மளுக்கு காமிக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும், தூக்கம் இல்லை அப்படிங்கும் போது நம்மளுக்கு ரொம்ப பாடி ஹீட்டாக இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாடி வந்து ஹீட்டாகவே இருந்துக்கிட்டே இருக்கும் எந்த நேரமும். ஸோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நம்மளுக்கு டென்ஷன் ஆனோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு முடி கொட்டுதல் வந்து ஒரு காமன் சிம்டம்ஸாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ மொதல் வந்து ஒரு வாட்டி ஹெச்பி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, அயன் கண்டென்ட் ஒழுங்காக இருக்கா நம்ம பார்த்துக்கணும். ஸோ அயன் கண்டென்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான நம்ம உணவு வந்து நிறைய எடுத்துக்கணும். பேரிச்சம்பழம், அத்திப்பழம், ஸோ அதே போல் பீட்ரூட் எடுத்துக்கலாம், மாதுளம்பழம் எடுத்துக்கலாம், முருங்கைக்கீரை, அரைக்கீரை இதெல்லாம் வந்து நிறைய சேர்த்துக்கும் போது நல்லாவே நம்மளுக்கு அயன் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதே போல் நம்மளுக்கு வந்து அடிக்கடி வந்து இந்த ஷாம்பு மாற்றுறது, அந்த ஆயில் மாற்றுறது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. நம்மளுக்கு எது செட் ஆகுதோ அதே வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஷாம்பு வந்து யூஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதே போல் ஆர்டிஃபிஷியலாக வந்து ஹேர் டை யூஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி இதையும் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஒத்துக்கல அப்படிங்கும் போது சில பேருக்கு பார்த்திங்கன்னா பேச்சஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும். ஆர்டிஃபிஷியலாக நம்ம யூஸ் பண்ணும்போது பேச்சஸ் மாதிரி வர ஆரம்பிக்கும், இல்லை ஹேர் ஃபால் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். ஸோ அதை நல்லா இடிச்சுக்கலாம். ஸோ அதே போல் கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். ஸோ அதையும் வந்து நல்லா இடிச்சுட்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சி, ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஹேர் ஃபால் எங்கெங்கே இருக்குது, சில பேருக்கு அந்த பால்னஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம குளிச்சுட்டு வரலாம். ஸோ அதே போல் தலைமுடி நல்லா வந்து கருப்பாக இருக்கணும், கிரே ஹேர் வரக்கூடாது அப்படிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஆமாம் 100 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். ஸோ அதில் பார்த்தோம் அப்படிங்கும் போது செம்பருத்தி பூவை போட்டுக்கலாம். ஸோ அதே போல் இலைகள் கிடைச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் கருநெல்லின்னு சொல்லுவாங்க, கரும்புலான்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ அதுவும் எடுத்துக்கலாம். ஸோ அதே போல் நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். ஸோ நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். அதே போல் கரிய பவளம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கரிய பவளம் அப்படின்னா நம்மளுக்கு கற்றாழை தான் வந்து கரிய பவளம்னு சொல்லுவோம். அந்த உள்ள உள்ள மடல் எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டு அதை நல்லா காய வச்சு எடுத்துப்போம். ஸோ அதை தான் வந்து கரிய பவளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை நாளையும் நல்லா சேர்த்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சிக்கோங்க. காய்ச்சிட்டு அதை வந்து நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கும் போது நல்லாவே வந்து ஹேர் கிரே ஹேர் எல்லாம் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதே போல் ஹேர் ஃபாலும் வந்து நல்லாவே வந்து ஸ்டாப் ஆக ஆரம்பிச்சிடும். அதை ஃபாலோ பண்ணாலே போதுமா.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.